கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அரசு மெயின் ரோட்டில் அடிக்கடி ஏற்படும் சாலை விபத்தை தடுக்கும் வகையில் காவல்துறையினருடன் சேர்ந்து பாக்கெட் தமிழ் நியூஸ் பண்ருட்டி தாலுகா நிருபர் திரு. சிங்காரவேல் அவர்கள் இணைந்து சாலைகளில் சாலை பாதுகாப்பு தடுப்பு வேலி அமைத்துள்ளனர். இங்குள்ள பொதுமக்கள் அனைவரும் காவல்துறையினருக்கும் பாக்கெட் தமிழ் நியூஸ் பண்ருட்டி தாலுகா நிருபர் திரு. சிங்காரவேல் அவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்தனர்.
அனைவருக்கும் இனிய அன்பான காலை வணக்கம். இது பார்த்தீங்கன்னா பண்ருட்டி போக்குவரத்து காவல் நிலையம், பண்ருட்டி அரசூர் மெயின் ரோடு. அந்த டாஸ்மார்க்கிட்ட பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்த ஒரு வாரமாக நிறைய விபத்துக்கள் ஏற்பட்டிருக்கு. காவல்துறையில் நம்ம சொல்லும்போது இன்றைக்கி போக்குவரத்து துறை மற்றும் காவல்துறை அதிகாரிகள் இன்றைக்கி நமக்கு பேரிகார்டு கொடுத்துருக்காங்க. அந்த பகுதியில் விபத்தை தடுக்கணுன்ற நோக்கத்தோடு இன்றைக்கி காவல்துறை சார்பாக பேரிகார்டு போட போகிறோம். பண்ருட்டி அரசூர் மெயின் ரோட்டில் மணிநகர் அடுத்து பெட்ரோல் பங்கு கிட்ட தொடர் விபத்து, ஒரு வாரமாக தொடர் விபத்து ஏற்பட்டிருக்கு. பத்திரிகை சார்பாக பண்ருட்டி காவல்துறைக்கு தகவல் சொல்லியிருந்தோம். காவல்துறை சார்பாக இன்றைக்கி பேரிகார்டு கொடுத்து விபத்தினை தடுக்கும் வகையில் ஏற்பாடு செய்து கொடுத்த தமிழக காவல்துறைக்கும் நிருபர் எங்கள் ஐயா அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவிச்சுக்கிறோம். ஐயா வாங்க. ஒன்றும் இல்லை, ரெண்டு பேரிகார்டு போட்டிருக்கோம். இதனால் கண்டிப்பாக இந்த பகுதியில் வந்து ஐயா திரும்புங்க, விபத்து குறையும்.